om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது நீ வெற்றி பெறக்கூடிய நல்ல நேரமும் காலமும் நெருங்கி வந்திருக்கதால தான் உன் அப்பன் முருகன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். வாழ்க்கைனா பல தடையும் தடங்கல்களும் வரத்தான் செய்யும். அத்தனையையும் தாண்டி வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டியது உன்னுடைய கைகளில் தானே இருக்கு. என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படாம வாழ்க்கையை சந்தோஷமா எதிர்கொண்டு வாழ தயாராகு. படிப்பு, வேலை, வாழ்க்கைன்னு உன் வாழ்க்கையில பல கட்டங்கள் இருக்கு. படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், வேலை செய்ய வேண்டிய வயசுல வேலை செஞ்சு சம்பாதிச்சு அப்புறம் வாழ்க்கையும் அதே போல சந்தோஷமா அனுபவிச்சு ரசிச்சு வாழ்ந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும். என்னுடைய வழிகாட்டல் மூலமாக இப்போ உன் குடும்பத்துல இயல்பாக நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ சந்தோஷப்படக்கூடிய நல்ல தருணங்களையும் உனக்காக உருவாக்கி தர்றதுக்காக வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில திருமணமும் முக்கியம், வேலையும் முக்கியம், சம்பாதிக்கிறதும் முக்கியம்தான். இதுல ஏதாவது ஒண்ணுக்கு நீ குறை வச்சாலும் உன் வாழ்க்கை நிலை குலைஞ்சு போயிடும் அல்லவா? அதனால உன்னுடைய துணைக்கு ஒதுக்க வேண்டிய நேரத்தை ஒதுக்கு. உன் பெத்தவங்களுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் வேலைக்கும் ஒதுக்க வேண்டிய நேரத்தை அது அதுக்குன்னு ஒதுக்கி வாழ்க்கையை அழகாக வாழ புரிஞ்சு வச்சுக்கோ, தெரிஞ்சு வச்சுக்கோ. சின்ன சின்ன துன்பங்கள் வாழ்க்கையில வந்துருச்சுன்றதுக்காக நீ மனம் சிதறி போக வேண்டாம். அனைத்தையும் சமாளிக்கும் மன வலிமைய உன் அப்பன் முருகன் உனக்குள்ளேயே கொடுத்து வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் குடும்பமும் உறவுகளும் உனக்கு எந்த விதத்திலும் கஷ்டத்தை கொடுக்காம நீ எல்லாருக்கும் நன்மையை செய்வது போல அவர்கள் மூலமாகவும் உன் வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும்படி உன் அப்பன் முருகன் செய்ய போறேன். யார் உனக்கு என்னதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் உருவாக்கி கொள்ளாம மெதுவா பொறுமையா அனைத்தையும் சரி செஞ்சு சமாளிக்க கத்துக்கோ. உன்னை வழிநடத்த உன் அப்பன் முருகன் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. சில விஷயங்கள் உன் கைக்குள்ள இல்லாம உன் கட்டுப்பாட்டை தாண்டி உன் வாழ்க்கையில நடந்து உன்னை கஷ்டப்படுத்தும் போது அதை பார்த்துக்கிட்டு இந்த முருகன் சும்மா இருந்துட மாட்டேனேன்னு செல்வமே. உன் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டு உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை சரி செய்யறதுக்காக உன் அப்பன் முருகன் நான் ஓடோடி வருவேன். எல்லாவற்றையும் நீ எப்படி எதிர்கொண்டு சமாளிக்கணும், எப்படி சமாளித்து வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழணுங்கிற அனைத்தையும் உனக்காக நான் சொல்லி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில நீ உயர்வதும் ஜெயிப்பதும் உன் கைகளில் மட்டும்தான் இருக்கு. நீ எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டினா அப்புறம் அடுத்தவங்களும் அதே மாதிரி செஞ்சு உன் மனசை காயப்படுத்திடுவாங்க. ஏன்னா இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல நீ என்ன செய்றியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ அமைதியா, அன்பா, பொறுமையா, பாசமா நடக்க நடக்க உன்னை சுற்றியுள்ளவர்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா மாறும். உன்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அதே வழியை பின்தொடர ஆரம்பிப்பாங்க. ஆனா நீ எல்லார்கிட்டையும் கோவப்பட்டு கத்தும்போது, எரிச்சல் பட்டு சண்டை போடும்போது அவர்களிடமிருந்தும் அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என் செல்வமே.
முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு அமைதியான பாதையை தேர்ந்தெடு. வாழ்க்கை உன்னை சோதிக்க தான் செய்யும். ஆனால் வாழ்க்கை உனக்கு சோதனைகளை கொடுக்கும்போது நீ எதை தேர்ந்தெடுக்கிறங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகும். கோபத்தை தேர்ந்தெடுத்தினா வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகாது. அமைதியை தேர்ந்தெடுத்தினா உன் வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகிறதுக்கான விஷயங்கள் அனைத்தையும் நானே முன்னின்று செஞ்சு கொடுப்பேன். வாழ்க்கையில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு எதிராக எப்படி வேணாலும் வந்து சேரலாம். ஆனால் நீ ஒருபோதும் சூழ்நிலை கைதியாக அடிமையாக மாறி போகாதே. உன் விதி எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நீ தைரியமா அமைதியா பொறுமையா உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ என்கிட்ட கேட்ட ஒவ்வொரு விஷயமும் உனக்கு சரியா வருமா வராதா, நல்லதா கெட்டதான்னு அறிந்து ஆராய்ந்து தான் ஒவ்வொன்றா நான் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ ஆசையா என்கிட்ட கேட்குற அத்தனை விஷயங்களையும் உனக்கு அள்ளித்தர வேண்டியது என்னுடைய கடமைதான். இருந்தாலும் நீ கேட்குறதுல எது உனக்கு சரியானது, எது உனக்கு உகந்ததுன்னு நான் தேர்ந்தெடுத்து உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்குறேன். சில விஷயங்கள் நீ எதிர்பார்ப்பது போல நடக்கலைன்றதுக்காக மனசு சோர்ந்து போயிடாதே. உன் வாழ்க்கையில உனக்கான நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் செய்து தருவ இந்த முருகன் கட்டுப்பட்டுள்ளேன் என் செல்வமே. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட மன அமைதியோட ஒவ்வொரு நாளையும் நீ வாழ தயாராகு. எந்த அளவுக்கு நீ மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு காரியங்களை செயல்படுத்துகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து சேரும். தடையும் தடங்கல்களும் ஆயிரம் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை வாழ வைக்க உன் அப்பன் முருகன் இருக்கேன்றதை நீ மறந்துடாத. வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிற நீ யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை உருவாக்கும் கருவின்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த பிரபஞ்சம் யாருக்கும் ஒருபோதும் சலுகை தராது. நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நன்மையை கொடுக்கும், கெட்டது செஞ்சாங்கன்னா அதற்குரிய கர்மாவை தண்டனையாக அவங்களுக்கு கொடுக்கும். அதனால நீ செய்கிறது தான் உன் வாழ்க்கையை மாத்துன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நல்ல செயல்களை மட்டும் செய்ய பழகு. யாரையும் தனிப்பட்ட முறையில் நான் வந்து காப்பாற்றவோ அழிக்கவோ மாட்டேன். அவங்கவங்க செய்கிற செயலையே நான் அமைதியாக கண்காணித்து அதற்கான விளைவுகளை தான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மனிதர்கள் மாறலாம். உன்னை சுற்றி இருக்க உன்கிட்ட நல்லா பேசக்கூடிய பழகக்கூடிய உறவுகள் உன்கிட்ட சண்டை போட்டுட்டும் விலகலாம், சண்டை போடாமல் அமைதியாகவே கூட உன்னை விட்டு பிரிஞ்சு போகலாம். ஆனால் நீ எப்போதும் உன் செயல்களையெல்லாம் சரியாக கவனமாக தெளிவாக செய்ய பழகு. நீ வாழ்க்கையில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அடுத்தவங்களை ஒருபோதும் காரணம் சொல்லாதே. ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதும் அழிந்து போகிறதுக்கும் முழு பொறுப்பும் அவனாக மட்டுமே இருப்பான். உன் வாழ்க்கையிலையும் நீ முன்னுக்கு வர்றதுக்கான முழு பொறுப்பும் உன் கைகளில் தான் இருக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ.
நீ நேர்மையோடு இருந்தீனா நானும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். எல்லா விஷயங்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எல்லா மனிதர்களையும் நீ கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சு எல்லார் மீதும் அன்பு செலுத்துகிறாய். ஆனால் நீ நம்புகிற மனிதர்கள் எல்லாரும் உனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தோல்வியையோ அல்லது வலியவோ வேதனையவோ அல்லது கஷ்டத்தையோ அவமானத்தையோ கொடுத்து விடுகிறார்கள் அல்லவா? யார் உன்னை எப்படி கஷ்டப்படுத்தினாலும், யார் உனக்கு எவ்வளவு அவமானத்தை கொடுத்தாலும் ஒருபோதும் நீ ஒதுங்கி போக வேண்டாம். நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ நினச்ச விஷயங்கள் உடனே நடக்கலை, நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கலனா உடனே அதுக்காக நீ மனம் சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்துடக்கூடாது என் செல்வமே. அடுத்தவங்க மேலே வைக்கிற நம்பிக்கையை முதல்ல ஓ மேலே வைக்க பழகு. இந்த முறை தோற்று போனால் என்ன, அடுத்த முறை கண்டிப்பாக நம்மால் இதை பெற முடியும், நம்மால் ஜெயிக்க முடியும், நமக்கு முன்னுக்கு வரக்கூடிய தைரியம் இருக்குது, அதுக்கான வேலைகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ தயாராகு. எல்லார் மீதும் ஆழமாக நம்பிக்கை வைக்கிறனே, இந்த முருகன் மீது மட்டும் மேலோட்டமான நம்பிக்கையை தானே வைக்கிற? முருகான்னு சொல்லும்போது வாயிலிருந்து சொல்லாமல் உன் மனசின் ஆழத்தில் இருந்த அப்பான அன்போட கூப்பிட பழகு. நம்பிக்கையோட என்னை நம்புனீனா எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எதையும் யோசிக்காத. உன் அப்பன் முருகன் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சிறப்பம்சங்களையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். தேவையில்லாம நீயே உன்னை வருத்தி கொள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இப்போ நீ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். என் கரங்கள் கொண்டு உன்னை இறுக்கமாக பிடிச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்க உன் அப்பன் முருகன் கண்டிப்பாக உன்னை தூக்கி உயர்த்த தான் போகிறேன். நீ எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிச்சியோ அதே அளவுக்கு இன்பத்தையும் உன் கைகளை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. இப்போது நீ அனுபவிக்கும் துன்பங்கள் மூலமாக உன் கர்ம வினைகள் அனைத்தும் கழிஞ்சு போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு கட்டத்தில் எல்லா கர்ம வினைகளும் முடிஞ்ச பிறகு உன் துன்பங்களும் அனைத்தும் தீர்ந்து போய் உன் வாழ்க்கையில் இன்பம் வர ஆரம்பிச்சிரும். இன்பமயமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நான் அழகாக மாற்றி காட்டுறேன். எந்த சூழலிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையின் ஆகச்சிறந்த உறவாக அன்பான அப்பாவாக நீ என்னை ஏற்று கொண்டிருக்கிறாய் தானே? கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் செஞ்சு தருவேன். மனிதர்களின் அன்பை போல, மனிதர்கள் உன் மீது அன்பு பாசம் வைப்பது போல நீ தேவைக்காக மட்டும் என்னை தேடி வரலன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா எத்தனையோ முறை நீ கேட்டதை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், செஞ்சு கொடுக்காமலும் இருந்திருக்கேன். நீ கேட்டதை கொடுக்க உனக்கு தாமதப்படுத்தியும் இருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட நீ என் மேலே வச்சிருக்க பக்தியிலோ அன்பிலோ நீ ஒருபோதும் எனக்கு எந்த குறையும் வைக்கவில்லை தானே?
அந்த அளவுக்கு தூய அன்பு கொண்ட நல்ல மனசு கொண்ட உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நிறைவாக கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நல்ல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுத்து இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போகிறேன். நீ இழந்த அனைத்தையும் பெறுவதற்கான நேரம் வந்துருச்சு. உன் மனசுல சில நேரங்களில் குழப்பம் வரலாம், சில நேரங்களில் கவலை வரலாம், சில நேரங்களில் சந்தேகம் வரலாம். எது வந்தாலும் என் அப்பன் முருகன் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவாரு, அவர் பார்த்துக்குவாருன்ற நம்பிக்கையோட தெளிவோட மன உறுதியோட அனைத்தையும் கடந்து செல்ல தயாராகு. என் துணையோட உன் வாழ்க்கையில இனி நடப்பது எல்லாத்தையும் நல்ல விதமாக நன்மை தரும் விதமாக உன் அப்பன் முருகன் நடத்தி முடிக்கிறேன். நீ நல்ல பணம் சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு உன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த கற்றுக்கணும். ஏன்னா காசு பணம் இல்லாத போது வறுமையில் இருக்கும்போது சிக்கனமாக வாழ்கிறது பெருசு இல்லை. நல்ல நிலைமைக்கு வந்தாலும் காசு பணம் சம்பாதிச்சாலும் எளிமையாக இருப்பது முக்கியம். அதிகமாக ஆடைகளை வாங்கி ஆடம்பரமாக அடுத்தவங்களுக்கு வெளியில் உன் பெருமையை பேத்திக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உனக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்குற நல்ல துணிமணிகளை வாங்கினா போதும். உடலை சோர்ந்து போக வைக்கிற அவசர துரித உணவுகளை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காம உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுட்டு மனசையும் சந்தோஷமாக வச்சுக்க கற்றுக்கோ.